நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதுதான் திரும்ப வரும். அன்பை கொடுத்தால் அன்பு வரும், பண்பை கொடுத்தால் பண்பு வரும், கருணையை கொடுத்தால் கருணை வரும், நேசத்தை கொடுத்தால் நேசம் வரும், இரக்கத்தை கொடுத்தால் இரக்கம் வரும். நீங்கள் கொடுப்பதுதான் உங்களுக்கு திரும்பி வரும். ஆதலால் நாம் பேசுகின்ற வார்த்தைகள், நாம் செய்கின்ற செயல்கள் யாவுமே நல்லவனவாக இருக்கட்டும். ஏனெனில் சுவரில் எறிகின்ற பந்து எப்படி திரும்பி வருகின்றதோ அதுபோல நாம் செய்கின்ற அந்த வினைகள்தான் நமக்கு அந்த மறு வினையாக வருகின்றது. நல்வினை நல்வினையாகவும் செய்கின்ற வினை செய்வினையாகவும் வருகின்றது. ஆதலால் நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறையருளால் எல்லோரும் எல்லா வளமும் பெற எல்லாம் வல்ல இறையை வேண்டுகிறேன். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். நன்றி.